Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க கருவேப்பிலை பூண்டு குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து சுலபமான முறையில் இருக்கும். புதுசாக சமைக்க பழகுறீங்கன்னா உங்களுக்கெல்லாம் இது கற்றுக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப இந்த மழை நேரத்தில் இந்த பூண்டு குழம்பெல்லாம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லது. அதுவும் இந்த பூண்டை நல்லா உரித்து போட்டு நிறைய பூண்டு போட்டு பூண்டு குழம்பு வச்சு குழந்தை பெற்றவங்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க. அப்போ தான் தாய்ப்பால் அதிகமாக பெருகும்னு சொல்லுவாங்க. பூண்டு குழம்பு சாப்பிட்றதுனால பல வகை நன்மை இருக்குது. அதில் இன்றைக்கி நான் வந்து என்னோடய முறையில் நான் எப்படி செய்வேன்னு உங்களுக்கு சொல்லி காமிச்சிருக்கேன். சுலபமாக தான் இருக்கும். ஈஸியாக கற்றுக்கிட்டு பக்குவமாக செய்ய பழகுங்க. எல்லா சமையலும் உங்களுக்கு ஈஸியானதாக அமையும். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பூண்டு அரைக்க தனியாக, தாளிக்க தனியாக நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கோம். அதை இன்றைக்கி இப்போ காட்டுறேன் உங்களுக்கு. இது வந்து ஃபஸ்ட்டு அரைக்கிறதுக்கு தனியாக, நம்ம தாளித்து குழம்பு வைக்கிறதுக்கு தனியாக, ரெண்டுமே தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து அரைக்கிறதுக்கு பூண்டு வந்து ஒரு பதினஞ்சு பூண்டு பல், கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு, தக்காளி வெங்காயம் சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், தக்காளி ஒரு பெரிய தக்காளி. இதில் வந்து பூண்டு வெங்காயம் அதிகமாக இருக்கும். ஒரு உருண்டை புளி, அவ்வளவுதான். செய்யும் போதே மற்ற பொருட்கள் எல்லாம் நான் சொல்கிறேன். புளி வந்து இந்த அளவுக்கு ஒரு பெரிய எலுமிச்சம்பழ அளவுக்கு எடுத்துக்கோங்க. பழைய புளியாக இருந்தால் ரொம்ப நல்லது இந்த பூண்டு குழம்புக்கு. வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ம முதல்ல நம்ம வதக்கி அரைக்க வேண்டியதை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. அந்த வெந்தயம் நல்லா வாசம் வர்ற அளவுக்கு வறுக்கணும். ரொம்ப கருகிடக்கூடாது. அதே சமயம் வறுக்காமையும் இருக்கக்கூடாது. இல்லைன்னா கசப்பு தட்டும் குழம்பு. அதை பக்குவமாக வறுத்துக்கோங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா கொழுந்தாக இருக்கிற கருவேப்பிள்ளையாக இருந்தால் நல்லாயிருக்கும், சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கத்தி கருவேப்பிள்ளைன்னு சொல்லுவாங்க, பெண் கருவேப்பிள்ளைன்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப வாசமாக இருக்கும். இந்த கருவேப்பிலை கிடைச்சா சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து ஒரு பதினஞ்சு பல், இதை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது எல்லாமே நம்ம வதக்கி அரைக்க போகிறோம். இப்போ பூண்டு நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கு அப்புறமா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். மேக்ஸிமம் இந்த மாதிரி குழம்புகள்லாம் நீங்கள் வந்து சின்ன வெங்காயத்தில் செய்கிறப்போ ரொம்பவே மருத்துவ குணம் வாய்ந்ததாக இருக்கும். இப்போ நல்லா சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், பூண்டு வெங்காயம் ரெண்டுமே சம அளவு எடுத்துக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கணும் இந்த வெங்காயமும் பூண்டும். வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு ஒன்றரை பெரிய தக்காளி, பெரிய தக்காளியாக ஒரு உள்ளங்கை அளவுக்கு பெரிய தக்காளியாக நான் நறுக்கி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நம்ம வதக்கணும். முதல்ல இந்த வெங்காயம் பூண்டு ஓரளவுக்கு வதங்கி வந்துடட்டும். இந்த மாதிரி வதக்கி நம்ம அரைச்சி செய்கிறப்போ பூண்டு குழம்பு ரொம்பவே நல்லாயிருக்கும், பக்குவமாக இருக்கும். இதுக்கு ஒரு சுட்ட அப்பளமோ இல்லை பொரிச்ச அப்பளமோ வச்சுட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து வெஜிடேரியனாக இருக்கீங்கன்னா உங்களுக்கெல்லாம் இது வந்து இந்த குழம்பு வந்து ஈஸியாக கற்றுக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு பெரிய தக்காளியாக ஒன்றரை தக்காளி சேர்த்துருக்கேன் நான். ஒரு அரை தக்காளி வதக்கி தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த தக்காளி நல்லா சுருளை வதக்குற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த இந்த மசாலா தான் இந்த குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டை கொடுக்கும். இது சிம்பிளான வீட்டில் எல்லார் வீட்லேயும் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் தான் நான் சேர்த்துருக்கேன். புதுசாக போய் நாட்டு மருந்து கடையிலையோ எதுலேயும் வாங்குற மாதிரியான ஒரு பொருளெல்லாம் இல்லை. இதுதான் குழந்தை பெற்றவங்களுக்கெல்லாம் வச்சு கொடுக்குற ஒரு பூண்டு குழம்பு. ரொம்ப பக்குவமாக வச்சு கொடுப்பாங்க. அதை தான் நான் அன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கேன். கருவேப்பிள்ளையும் பூண்டும் போட்டு அரைச்சி வதக்கி செய்வாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. எல்லாருமே சாப்பிடலாம்.
இப்போ இதை வதக்கியாச்சு. இதை நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி பக்குவமாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம குழம்பு தாளித்து விட்டுக்கலாம். இப்போ நல்லெண்ணெய் ஒரு நூறு எம்எல் விடணும். இந்த குழம்புக்கு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அப்போ தான் வந்து குழம்பு நல்லாயிருக்கும். இந்த குழம்பு வந்து நல்லா ஒரு பாட்டிலில் ஆற வச்சுட்டு ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா நீங்கள் தேவைப்படுறப்ப போட்டுக்கலாம். இப்போ நல்லெண்ணெய் சூடானதுக்கப்புறமா ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கேன். ஒரு நாலஞ்சு வரமிளகா, நல்லா குண்டு மிளகாவாக நல்லா வந்து விதையெல்லாம் அந்த காம்பை புட்ட புடாமல் நான் அப்படியே போட்டிருக்கேன். இப்போ கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு நல்லா அது எண்ணெய் சூடாகும் போதே பொறுங்க, பொரிஞ்சிரும். இப்போ பூண்டு பல் பூண்டு பல் வந்து ஒரு இது ஒரு கால் கிலோ அளவுக்கு நான் உரிச்சிருப்பேன். அதாவது ஒரு நாற்பது பூண்டு பல் இருக்கும். அதை வந்து நான் உரித்து சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி தான் பூண்டு குழம்புக்கு பூண்டு அதிகமாக சேர்க்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அந்த பூண்டு நல்லா வதங்கணும். அதுக்கப்புறமா நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் பூண்டு இதெல்லாம் எடுத்து நம்ம சாப்பிட்றப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். சாதம் சுட சுட சாதம் வடிச்சிட்டு அதில் இந்த பூண்டு குழம்பு ஊற்றி சாப்பிட்றப்போ அது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம், சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி குழம்பெல்லாம் நம்ம வந்து ஆரம்பத்திலே பழக்கி விட்டுறணும். அந்த ஆறு ஏழு வயசுக்குள்ளே பழக்கி விட்டுட்டோம்னா பெரிய பிள்ளை ஆனாலும் அதை சாப்பிடுவாங்க. இப்போ கல் உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கும் கல் உப்பு சேர்த்துட்டா. இந்த மாதிரி மண் பாத்திரத்தில் சமைங்க பூண்டு குழம்பெல்லாம் ரொம்பவே ருசியாக இருக்கும். இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு பூண்டு வெங்காயமும். இப்போ கட்டி பெருங்காயம் இந்த அளவுக்கு நல்லா பெருசாக இருக்கிற மாதிரியே போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லது. இது அந்த எண்ணெயோடய நல்லா பொரிஞ்சு வந்துடும். ஃபஸ்ட்டே சேர்க்கலாம். நான் வந்து இந்த வெங்காயம் பூண்டு வதங்கினதுக்கு ரொம்ப கருகிடுங்கிறதுனால பூண்டு வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் சேர்க்குறேன். நீங்கள் இல்லை முதல்ல சேர்க்கணுன்னாலும் சேர்க்கலாம். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா சுருளை வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கிடணும். அதுக்கப்புறமா நம்ம தக்காளி ஒரு அரை தக்காளி வச்சுருக்கோம், அது சேர்க்கலாம். இப்போ நான் பெருங்காயத்தை எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நல்லா உப்பிக்கிட்டு இந்த அளவுக்கு வந்துட்டு பாருங்கள். இப்போ நல்லா வதக்கி விட்டுருங்க. அது குழம்பு நம்ம கூட்டி கரைச்சி வைக்கும்போது அது கரைஞ்சி போயிடும். இப்போ தக்காளி ஒரு அரை தக்காளி சேர்த்தா போதும். ஏற்கனவே நம்ம வதக்கி அரைச்சிருக்கோம். ஒரு அரை தக்காளி அவ்வளோதான். நல்லா அந்த எண்ணெயிலேயே இது எல்லாமே நல்லா சுருண்டு வதங்கி வந்துடணும். இந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம குழம்பு வைக்கிறப்ப எந்த ஒரு குழம்பு நல்லாயிருக்கும். நான் அதை வந்து அடிக்கடி சொல்லுவேன். நம்ம வந்து குழம்பு வந்து சில குழம்பெல்லாம் ரொம்ப பக்குவமாக வச்சாதான் நல்லாயிருக்கும். இப்போ மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் ஒரு ரெண்டு டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். மழை நேரத்துலலாம் இந்த மாதிரி குழம்பு வச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போது மல்லித்தூள் மல்லித்தூள் வந்து ஒரு நாலு டீஸ்பூன் வாக்கில் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் வீட்டில் அரைச்ச மசாலா தான், அதை சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். எப்போவுமே வீட்டில் அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த குழம்பெல்லாம் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்சவங்க அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி அந்த மசாலாலாம் மிளகாத்தூள் மல்லித்தூளெல்லாம் நல்லா வதங்கிடணும். அந்த எண்ணெயிலே வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்ச மசாலா இருக்குல்ல, வெங்காயம் பூண்டு தக்காளி இதெல்லாம் வந்து அரைச்சி வச்சோம்ல, அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இந்த மசாலா சேர்த்து வைக்கிறப்ப பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. நல்லா அந்த வதக்கி விட்டுறணும். அந்த மசாலாவையும் இன்னொரு வாட்டி ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுட்டிங்கன்னா குழம்பு நல்லா ருசியாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க.
பாருங்கள், பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இந்த குழம்போட டெக்ஸ்சரும் அந்த கலரும் அந்த சாப்பிட்றதுக்கு தூண்டுற அளவுக்கு இருக்கும் நமக்கு. இப்போ புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை ஊற்றிக்கலாம். இதில் புளி கரைச்சி வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு கொதி கொதிக்க விடுங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு கொதிக்க விட்டுருங்க. நல்லா புளி தண்ணியோட அந்த பச்சை வாடை போகணும், அந்த அளவுக்கு குழம்பு கொதிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு அரை கப்பு தேங்காய் பால் விட்டுக்கலாம். சில பேர் வந்து பூண்டு குழம்புல தேங்காய்லாம் விட மாட்டாங்க. ஆனால் தேங்காய் பால் விட்டு குழம்பு வைங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். சின்ன குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ அரை அரை கப் அளவுக்கு தேங்காய் பால், ஒரு கால் மூடி அளவுக்கு திக்கான தேங்காய் பால் தான் ஊற்றிருக்கேன். அரைச்சிட்டு கால் மூடி தேங்காவை அரைச்சி பால் எடுத்து நான் ஊற்றிருக்கேன். இப்படி நல்லா கலந்து விட்டுட்டு உப்பெல்லாம் இந்த டயத்தில் உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். நல்லா தளபல தளபலன்னு கொதிக்கப்ப சின்ன கட்டி வெல்லம் போடுங்க. வெல்லம் போட்டு அது நல்லா கொதித்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் குழம்பு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கும். அப்போ தான் நம்ம இறக்கணும். இந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும், ஓரம்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வரும். அப்படியே மண் சட்டியில் வச்சுருங்க. அப்போ தான் வந்து இந்த குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து பரிமாறினீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த குழம்பு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.